மதுரையில் விளையாட்டில் சாதிக்க துடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக தடகள பயிற்சி அளிக்கும் தலைமை காவலர் சந்துரு. சத்தமின்றி சாதனை படைத்து வரும் ஆயுதப்படை தலைமை காவலரின் செயல் அனைவரின் பாராட்டை பெற்றுள்ளது. மதுரை சோழவந்தான் பகுதியைச் சேர்ந்தவர் சந்துரு. இவர் 2003ஆம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறை பணியில் விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீட்டில் காவலராக பணிக்கு சேர்ந்துள்ளார். தற்போது மதுரை ஆயுதப்படையில் தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார். சிறுவயது முதலே விளையாட்டில் உள்ள பெரும் ஆர்வத்தால் நல்ல விளையாட்டு வீரர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கடந்த சில வருடங்களாக ரிசர்வ் லைன் மதுரை ஆயுதப்படை காவல் மைதானத்தில் ஏழை எளிய மாணவர்களுக்கும் காவலர் குழந்தைகளுக்கும் தடகள பயிற்சிகளை இலவசமாக அளித்து வருகிறார். தலைமை காவலர் என்பதோடு தடகள விளையாட்டு வீரர் என்பதற்கு ஏற்ப பல்வேறு பதக்கங்களையும் இவர் பெற்று தமிழக காவல்துறைக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
இதே மைதானத்தில் வந்து ஒரு 95 96 இருக்கும் சார். அப்போ நான் ஒரு ஸ்கூல் மீட் ஒருக்காக இந்த மைதானத்துக்கு வந்தேன். அப்போ அந்த நடந்த டிஸ்ட்ரிக்ட் மீட்டில் நான் கோல்டு மெடல் அடித்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் பள்ளியிலே வந்து பல ஸ்டேட் லெவல் மீட்டில் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காவல்துறையில் நான் பணியாற்றின பின்னாடி இந்த மாதிரி எந்த கிரவுண்டில் நம்ம வாழ்க்கையை தொடங்கினோமோ அதே கிரவுண்டில் வந்து நம்ம இவ்வளோ பேர்த்துக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கான வாய்ப்பை வந்து நம்மளுக்கு கிடைச்சிது. இது வந்து எங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக தான் இதை நம்ம செய்ய முடியுது. இதை ஃப்ரீயாக வந்து இலவசமாக வந்து இந்த தடகள பயிற்சி ARAC sports அகாடமின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் சார். இப்போ எங்கிட்ட இருக்க மாணவர் நிறையா பேர் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில், ஒரு பொண்ணு வந்து ட்ரிபிள் ஜம்பில் வந்து நேஷனல் லெவலில் சில்வர் மெடல் வாங்கினாங்க. எங்கிட்ட வந்து காவலர் குழந்தைகள் வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட காவலர் குழந்தை இருக்காங்க. அதுபோல் ஏழை எளிய குழந்தைகள் வந்து ஒரு 100 பேர்த்துக்கு மேலே 200 பேர்த்துக்கு மேலே இருக்காங்க சார். அதுபோக வந்து இந்த காவலர் பயிற்சி வரப்போ வந்து இலவசமாக வந்து அவங்களுக்கு உடல் பயிற்சி அளித்து அது இது வரைக்கும் எங்கிட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட காவலர் உருவாக்கியிருக்கோம் சார். அதுபோக இப்போ லாஸ்ட்டாக நடைபெற்ற சார்பாய்வாளர் தேர்வில் வந்து ஒரு 21 பேரை எஸ்ஐயாக உருவாக்கியிருக்கோம் சார். அது ஃபுல்லாகவே நாங்கள் ஃப்ரீயாக தான் சார் பண்ணுறோம். அது கிராமத்துலேருந்து வர வர சில இளைஞர்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க எங்கேயா போய் எது என்னன்னு தெரியாமல் இருக்கிறதுல அவங்களுக்கு ஒரு நம்ம சொல்லித்தரது வந்து அவங்களுக்கு பெரிய தூண்டுகோலாக வந்து ஈஸியாக அவங்க வேலைக்கு போகிறாங்க. அதில் நிறையா பேர் இருக்காங்க சார் எங்கிட்ட போனவங்க. எங்கிட்ட ஒரு 3க்கு மேற்பட்ட 5 குழந்தைகள் மேலே சிறப்பு குழந்தை இருக்காங்க. அவங்கள வந்து நாங்கள் சிறப்பு குழந்தையாவே பார்க்குறோம் சார். எங்கள் குழந்தையாக தான் பார்க்குறோம். அவங்க நல்லா இம்ப்ரூவ் ஆகி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களும் சைல்டோட விங்கிள் ஆகி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் எங்களுக்கு. அது.
இந்நிலையில் தான் சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி அவர்களுக்கு சிறப்பான பயிற்சி அளித்து மாநில, தேசிய, உலக அளவிலான போட்டிகளில் பங்கேற்க வைத்து பதக்கங்களை பெறுவதற்காக இலவசமாக தலைமை காவலர் சந்துரு தடகள பயிற்சி அளித்து வருகிறார். இலவச தடகள பயிற்சி அளிப்பதற்காக ARAC இலவச ஸ்போர்ட்ஸ் அகாடமியை தொடங்கி அதன் மூலம் 100க்கும் மேற்பட்ட காவலர் குழந்தைகளும் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கும் 5 சிறப்பு குழந்தைகளுக்கும் தொடர்ந்து தடகள பயிற்சி அளித்து வருகிறார். சந்துரு மற்றும் அவரிடம் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகளின் பேட்டிகளை தற்போது பார்க்கலாம்.
நான் கோச்சிட்ட 6 இயர்ஸாக ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கேன். கோச் வந்துட்டு எனக்கு ட்ரைனிங் நல்லா கொடுத்தாரு. ஸ்டேட் லெவல், நேஷ்னல் லெவல், கேலோ இண்டியாவில் மெடல் பண்ண வச்சிருக்காரு. எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த லெவல் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நான் வேர்ல்டு அளவு ஓடணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக எங்கள் கோச் என்னை கூட்டு போக வைப்பார்.
நான் சந்துரு கோச்ட்ட வந்து கடந்த ஒரு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரைனிங் எல்லாமே நல்லா கொடுக்குறாரு, எல்லாம் சிறந்த முறையில் கொடுக்குறாரு. எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாரு. ஃப்ரீயாக கொடுக்குறாருன்னா வந்து சும்மான்னு இல்லாமல் எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே வாங்கி கரெக்டான முறையில் ப்ராப்பராக கொடுக்குறாரு. இதனால் எங்களுக்கு நல்லா டெவலப்மெண்ட் ஆகுது. அங்கே அடுத்தடுத்து காம்படிஷனில் வந்து நிறையா மெடல் அடிக்க முடியுது. அதுக்கு வந்து சார் தான் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார்.
எங்கள் கோச் எங்களுக்கு ஃப்ரீயாக தான் எல்லாம் பண்ணுறாரு. மற்றவங்ககிட்ட நாங்கள் போனாலும் இந்த அளவுக்கு எங்களை பண்ண சொல்லி பார்த்துப்பாங்களான்னு தெரில. ஆனால் கோச் வந்துட்டு எங்கள் கோச் நல்லா பண்ணுறாரு.